எனது அன்பு நேயர்களே, ரிஷப ராசி அன்பர்களே, Bapu's Scientific Astrology சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த பதிவிலே நாம் எதை பற்றி காண இருக்கிறோம் என்றால், ரிஷபராசி அன்பர்களே, உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்தில் நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த கிரக பெயர்ச்சி, குறிப்பாக செவ்வாய் ஆட்சி பெற்று பரணி நட்சத்திரத்திற்குள் பயணம். இது 19 ஜூன் 2024 துவங்கி 8 ஜூலை 2024 வரை இருக்கும். இந்த காலகட்டத்தில் மிக கவனமாக இதில் இருக்க வேண்டும் என்பதை பற்றிய பதிவுதான் இது. மிக விளக்கமாக சொல்ல வேண்டும் என்றால் நீண்ட நெடும் பதிவாக இது மாறும். ரிஷப ராசியிலே மிருகசிருட நட்சத்திரத்திற்கும் இந்த பரணி நட்சத்திரத்திற்கும் ஒரு தொடர்பு. இந்த பரணி நட்சத்திரத்திலே ஏதேனும் ஒரு நிகழ்வு என்றால் ரிஷபராசி மண்டலத்துள் மன நிலையிலே ஒரு ஈர்ப்பு, ஆக்கர்ஷண சக்தி, ஒரு தடுமாற்றம் என்று ஏற்பட்டுவிடும். இது பல நிலைகளிலே இருக்கலாம். சிறு குழந்தைகளாக இருந்தால் தேவையற்ற பொருளை அடம் பிடித்து வாங்கி வைத்துக் கொள்வது. சற்று வளர்ந்த பிள்ளைகளாக இருக்கிறார்கள், பதின் பருவம் என்று சொல்வார்கள் அல்லவா, டீன் ஏஜ் 13, 14, 15 என்று 19 என்று சொல்வார்கள். அதை 13 to 19, இதுதான் இந்த டீன் என்று முடிகிறது அல்லவா, இந்த டீன் ஏஜ். இந்த வயதாக இருந்தால் அப்போதும் தேவையற்ற அணிகலன்கள், ஆடையோ அல்லது ஏதோ தேவையற்ற ஒரு கோர்ஸில் சேர்கிறேன் என்று வாழ்க்கைக்கு தேவையில்லாத விஷயத்தில் சென்று ஒரு ஆக்கர்ஷணம் ஏற்பட்டுவிடும். அதாவது ஈர்ப்பு சக்தி. திருமண வயதில் இருக்கிறார்கள் அல்லது திருமணமாகி வாழ்க்கையில திருமண மதத்தில் இருப்பவர்கள் கூட இது போன்ற நிலைகளிலே பரணி நட்சத்திரத்திற்குள் ஆட்சி பெற்ற செவ்வாய் பயணப்படும் போது அவர்கள் தேவையில்லாத ஒரு உறவிலே சிக்கக்கூடிய அமைப்பு என்பது ஏற்படும். இதனால் திருமண வாழ்க்கையிலே சிக்கல் என்று ஏற்படும். ஆகையினால் பழகக்கூடிய நிலை, வாழ்க்கை, திருமண பந்தம் இவற்றின் மூலமாக ஒரு சிக்கலை தந்துவிடக்கூடிய நிலையாக இது அமைகிறது. அதனால் தான் இந்த பதிவில உங்களுக்கு சில விஷயங்களை தவிர்க்க வேண்டும் என்று சொல்வதற்குத்தான் இந்த பதிவு. உங்களுடைய ராசியில் குரு பகவான் இருக்கிறார். இந்த குரு பகவான் வரக்கூடிய 2025 மே வரை அங்குத்தான் இருப்பார். 11ஆம் இடத்து ராகுவின் மூலமாக நல்ல தனலாபத்தை பெற வேண்டும் என்ற அந்த கடின முயற்சி என்பது உங்களுக்கு இருக்கும். இப்போது நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? தொழில் வளம், எப்படி தொழிலை பலப்படுத்தி வளப்படுத்தி கொள்வது என்பதிலே தான் உங்களுடைய அக்கறை இருக்க வேண்டும்.
9ஆம் இடத்து அதிபதியும் சனி பகவான் தான். சனி பகவான் இதற்கு இடையிலே இந்த காலகட்டத்தில் இந்த யம காமத்தில் ஆற்றல் நாயகன் ஆட்சி பெற்று பயணிக்கும் போது, யம காமம் என்பது நான் பரணி நட்சத்திரத்தை சொல்கின்றேன். ஆற்றல் நாயகன் யார்? செவ்வாய். செல்லும் போது இந்த காலகட்டத்தில் 19 ஜூன் முதல் 8 ஜூலை 2024க்குள் 29 ஜூன் 2024 சனி பகவான் வக்ரம் பெறுகிறார். அப்போது அவர் சற்றேறக்குறைய பாக்கியஸ்தானத்தினுடைய பலன்களையும் லேசாக தருவார். அதாவது இந்த பாக்கியஸ்தானத்தை சனி பகவான் என்ன செய்வார் என்றால், கொடுப்பது போல் கெடுப்பது, கெடுப்பது போல் கொடுப்பது என்று இருக்கும். இந்த நிலையை புரிந்து நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதாவது உங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான பொருளாதார வசதிகளை மேம்படுத்த வேண்டிய நிலையில் நீங்கள் இருக்கிறீர்கள். இது தொடர்ந்து கிட்டத்தட்ட இன்னும் ஒரு 3 ஆண்டு காலத்திற்கு தொடர்ந்து உங்களுடைய கையிருப்பை உயர்த்துவது, சொத்தில் ஏதேனும் பிரச்சனை இருந்தால் அதை சரி செய்வது, குழந்தைகள் வழியாக பிரச்சனை இருந்தால் அதை சீர் செய்வது என்று இருக்க வேண்டும். அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் இது போன்ற சமயத்தில் பெரும்பாலும் இந்த ரிஷபராசிக்காரர்கள் என்ன செய்வீர்கள் என்றால், உங்களுடைய தந்தை அல்லது தந்தைக்கு நிகரானவர் அல்லது வீட்டில் உள்ள மூத்தோர் அவர்களிடமிருந்து ஏதேனும் ஒரு ஆதாயம் வந்துவிடும் என்று மாடுபோல் உழைத்து எதுவும் மிஞ்சாமல் போகக்கூடிய ஒரு நிலை. ஏனென்றால் சனி பகவான் 9ஆம் இடத்திற்கு அதிபதி 10ல் இருக்கிறார். அவர் கொடுத்து கெடுத்து, கெடுத்து கொடுத்து என்று அந்த இரு நிலைகளிலும் இருப்பார். ஆகையினால் கொடுத்து கெட்டாலும் சிறப்பில்லை, கெடுத்து கொடுக்க வேண்டும் என்பதிலே அர்த்தமில்லை. ஆகையினால் இதை புரிந்து நீங்கள் உணர்ந்து இருக்க வேண்டும். இதேபோல் உங்களுடைய குடும்பத்தில் தேவையில்லாத ஒரு மூன்றாம் நபர், நீங்கள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் மூன்றாம் நபரை உயர்த்தி பேசி அதற்குள் ஒரு சந்தேக மனப்பான்மை என்று ஒன்று வந்துவிடும். அப்படிப்பட்ட சந்தேகத்தை உங்களுடைய குடும்ப வாழ்க்கைக்குள் ரிஷப ராசி ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இந்த நேரத்திலே நுழைய விட்டீர்கள் என்றால் அந்த சந்தேகம் என்பது வாழ்க்கையை பிரித்து போடும். குடும்ப வாழ்க்கையிலே பிரிவு என்பது தேவையில்லாத விஷயம். ஆகையினால் 7ஆம் இடத்தின் மீது இந்த தாக்கம், அந்த 7ஆம் இடத்திலே சனி பகவானுடைய பார்வை பிடியும் இருக்கிறது. இப்போது செவ்வாயினுடைய பார்வை பிடியும் அங்கு இருக்கும். அப்போது உங்களுடைய வாழ்க்கையிலே செவ்வாய், அதாவது உக்கிரமாக நீங்கள் ஏதேனும் செயல்பட்டால் அது அந்த அளவிற்கு வெற்றியை தருமா என்றால் தராமல் மனக்கசப்பை தந்துவிடும். ஆகையினால் திருமண பந்தத்திலே சற்று விட்டு கொடுத்து செல்வதுதான் சிறப்பாக இருக்கும்.
திருமண பந்த நிலையிலே எந்த விதமான பிரிவும் இல்லாமல் இருக்க வேண்டும் என்றால் இந்த நேரத்திலே சந்தேகப்படாமல், அப்படி சந்தேகம் எழுந்தாலும் கூட சகித்து ஒருவருக்கு ஒருவர் தவறை உணர்த்தி உணர்ந்து செயல்பட்டால் மட்டுமே தான் ரிஷபராசி என்பவருடைய வாழ்க்கையிலே சிறப்பு என்பது இருக்கும். எத்தனை பலமான தொழில் அமைந்து பணம் இருந்தாலும் கூட சில நிலைகளிலே வாழ்க்கையில் சில அமையவில்லை என்றால் சில சிக்கல் இருக்கும். நீங்கள் பார்க்கக்கூடிய விஷயம் எல்லாமே வசீகரமாக இருக்கும். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஒரு ஆடையை பார்த்தவுடன் வாங்க வேண்டும் என்று தோன்றும். அது தேவையே இல்லாத ஒரு விஷயமாக இருக்கும். ஏற்கனவே அந்த நிறத்தில் அந்த ரகத்தில் பல ஆடைகள் இருக்கும். அதை வாங்கி குவிப்பதிலே கவனம் செலுத்தினால் இப்போது இந்த பரணி தரக்கூடிய அந்த பரணியில் செவ்வாய் தரக்கூடிய நிலையில கையில் இருக்கக்கூடிய ஆற்றல் விரயமாகும். அது மட்டுமல்லாமல் ஏதேனும் ஒரு தவறான முறையிலே ஒரு வெற்றியை கொண்டு விடலாம், ஒரு விஷயத்தை உங்களுக்காக சொந்தமாக்கி கொள்ளலாம் என்று நினைக்கும் போது அந்த நினைப்பு வரும். அந்த நினைப்பு வருங்காலத்திற்கான விஷ விதையாக மாறிவிடக்கூடிய மிகப்பெரிய அபாயத்தை தருகிறது. தைத்திரிய பிராமணாவிலே ஒரு ஸ்லோகம் என்று இருக்கும். யமஸ்ய அபபரணி அபகர்ஷந்தாஹ் பிரஸ்தாத் அபவகந்தோ வஸ்தாத். ஆங்கிலத்திலே the restraint of the discipliner, அதாவது இங்க டிசிப்ளினராக ஒழுக்கத்தை உங்களுக்கு தர வேண்டும் என்று சொல்லக்கூடிய பிறப்புக்கும் இறப்புக்கும் இறப்பிற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய யமனை தளபதியாக கொண்டிருக்கக்கூடிய பரணி நட்சத்திரத்திலே இந்த செவ்வாய் செல்லும் போது அது ஒழுக்கப்படுத்தும், அது தரக்கூடிய அந்த ரெஸ்ட்ரைண்ட், நிர்பந்தங்கள் அல்லது தடைகள், இவற்றை தாங்கி பிடித்து நீங்கள் வர வேண்டும். ஏனென்றால் பரணி என்றாலே தாங்கி பிடிக்கக்கூடிய நட்சத்திரம் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்திலே அமர்ந்திருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இந்த நட்சத்திரத்திலே ஏற்படக்கூடிய நிகழ்வு உங்களுடைய மனநிலையை பாதிக்கும். ஆகையினால் வாழ்க்கையிலே நல்ல விஷயங்களை பிரசவிக்க நல்ல நிலையிலே உங்களுடைய மனநிலையை வைத்து செயல்படுங்கள். அது மட்டுமல்ல, குழந்தை வரத்திற்காக ஏதேனும் முயற்சி என்றால் இப்போது அது இயற்கையோ அல்லது ஏதேனும் ஒரு வகையிலே மருத்துவம் மூலமோ என்றால் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். ஆகையினால் பொறுமை காத்து குடும்பத்தை காத்து வெற்றிக்கு வழிவகை தேட வேண்டும். உங்களுடைய உற்றார் உறவினரோடு நல்ல நெருக்கத்தையும் உண்மையான உள்ளன்போடும் பழகுவதே இந்த ரிஷப ராசிக்கு சிறப்பை ஏற்படுத்தும். ஏனென்றால் ரிஷபம் சிவனுக்கான சிறப்பை செய்யக்கூடிய அமைப்பு. அங்கு சிக்கலை செய்து சிறப்பு பெற்று விடலாம் என்றாலோ, சிறப்பு பெற்று சிக்கல் வரும் என்று ஏற்படுத்தி அதன் மூலமாக ஏதேனும் ஒரு வசதிகள் பெற்றுவிடலாம் என்று நினைத்தாலோ அங்கு தடங்கல்களை தரக்கூடியதுதான் இந்த யமஷ்ய அபபரணி.
யமனுக்கான நட்சத்திரம், யமனுடைய நட்சத்திரம் பரணி நட்சத்திரம். இது கஷ்டத்தை தாங்கி இஷ்டப்படி வெற்றியை தர தயாராக இருக்கும். ஆனால் தவறான பாதையிலே அல்ல. குறிப்பாக சனியினுடைய பார்வைப்படி உங்களுடைய 12ஆம் நிலையில இருக்கும்போது மிக கவனத்தோடு செயல்படுங்கள். வாழ்க்கையிலே பிரிவு என்பது, அதுவும் குறிப்பாக கணவன் மனைவி உறவில் பிரிவு ஏற்படும் போது அது மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். உங்களுக்கு மட்டுமல்ல, உங்களுடைய சுற்றத்தார், உங்களுடைய குறிப்பாக உங்களுடைய நெருங்கிய உறவினர்களுக்கும் கூட. ஆகையினாலே எனது அன்பு நேயர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள். ரிஷபராசி அன்பர்களே, இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் இந்த பதிவை ஷேர் செய்யுங்கள். நன்றி.